கடலூர் அதிமுக தெற்கு மாவட்டம் சார்பில் நெய்வேலியில் பேரறிஞர் அண்ணாவின் நூற்று பதினேழாவது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் கடலூர் மாவட்டம் நெய்வேலி சட்டமன்ற தொகுதியில் கடலூர் அதிமுக தெற்கு மாவட்டம் சார்பில் பேரறிஞர் அண்ணா அவர்களின் நூற்றி பதினேழாவது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டமானது கழக அமைப்பு செயலாளரும் கடலூர் அதிமுக தெற்கு மாவட்ட செயலாளருமான சோரத்தூர் ராஜேந்திரன் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது அதிமுக தெற்கு மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் பேசுகையில் ஆளும் திமுக அரசால் தமிழகத்தில் நிர்வாக சீர்கேடு ஏற்படுவதாகவும் சட்டம் ஒழுங்கு பிரச்சினை பாலியல் பிரச்சினைகள் விலைவாசி உயர்வு மின்சார கட்டண உயர்வு என்ற எண்ணற்ற பிரச்சினைகள் இருப்பதாகவும் இதனால் மக்கள் பாதிக்கப்படுவதாகவும் அவர் பேசினார் மேலும் நெய்வேலி என்எல்சி இந்தியா நிறுவனம் இப்போது மக்களை வஞ்சித்து வருவதாகவும் அவர் குற்றம் சாட்டினார் வரும் சட்டமன்ற தேர்தலில் குறிஞ்சிபாடி மற்றும் நெய்வேலி சட்டமன்ற தொகுதி என இரண்டு தொகுதிகளையும் வென்று பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை மீண்டும் தமிழக முதல்வராக பாடுபடுவோம் என பேசினார் இந்த விழாவில் மாநில அம்மா பேரவை செயலாளர் சிவசுப்பிரமணியன் மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் வழக்கறிஞர் ராஜசேகர் ஒன்றிய செயலாளர் கோவிந்தராஜ் நெய்வேலி அண்ணா தொழிற்சங்க செயலாளர் வெற்றிவேல் நகர செயலாளர் கோவிந்தராஜ் விழுப்புரம் மண்டல தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் ராதாகிருஷ்ணன் வடலூர் நகர செயலாளர் பாபு மற்றும் அதிமுக மாவட்ட ஒன்றிய கழக நிர்வாகிகள் தொழிற்சங்க நிர்வாகிகள் தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர் வேதா நியூஸ் டைம் செய்திகளுக்காக செய்தியாளர் தனுஷ் பல்கலைக்கழக செயலாளர் நாங்கள் சொல்லியும் கேட்காமல் கூட்டம் நடைபெறுகிறது என்று தெரிந்ததற்கு பின்னால் அமர்ந்திருக்கிற அனைத்து ஒரு மிகச் சிறப்பான உரையை அங்கே நல்கி இருக்கிறார்கள் அதைத்தான் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் இங்கே கோடிட்டு காட்டினார்கள் புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய அருளாசியும் இருக்கிறவரே இந்த இயக்கத்தை எவராலும் கபலிகரம் செய்துவிட முடியாது என்பதை கேட்ட இந்த நாட்டினுடைய பிரதமராக இருந்த நேரவரே அன்றைக்கு அண்ணாதுரை தொடர்ந்து இருபது நிமிடம்தான் நாடாளுமன்றத்துடைய அவையை நடத்தலாம் அதற்கு பிற்பாடு உணவருந்து செல்ல வேண்டும் ஆனால் அவருக்கு அதிகாரம் இருக்கிறது உடனே சொன்ன சபாநாயகரை நான் தொடர்ந்து கேட்க வேண்டும் இந்த அனைத்து நாடாளுமன்ற உறுப்பினர்களும் கேட்க வேண்டும் தொடர்ந்து அண்ணா பேசட்டும் நீங்கள் தொந்தரவு செய்யக்கூடாது என்று யாரை பார்த்து சொன்னார்கள் இன்றைக்கு நூற்றி பதினேழாவது பிறந்த நாள் விழாவை கொண்டாடுகிறோமே நம்முடைய கொடியிலே அண்ணாவினுடைய உருவத்தை இன்றைக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கொடுத்திருக்கிறாரே அந்த ஒப்பற்ற தலைவர் அவருடைய உரையை கேட்ட நேரு நிகழ்ந்து முடிந்ததற்கு பின்னாலே எழுந்து வந்து தன்னுடைய கரத்தினை அவருடைய கரத்திலே பற்றி வாழ்த்து சொன்னவர்கள் அப்படி எல்லாம் அன்றைக்கு நாகரிக நெய்வேலில் இருக்கிறவங்க வந்திருக்கிறாங்க இன்றைக்கு ஆயிரம் ரூபாய் கட்டுறீங்களா நினைச்சபடி போடுறான் போகும்போதே சிந்தில் பாலாஜி சொல்லிட்டு போயிட்டான் போல் கரண்ட் பில்லே நினைச்சதெல்லாம் போடுறான் இன்றைக்கு விலைவாசி உயர்வு சொத்து வரி உயர்வு பத்திரப்பதிவு உயர்வு நாட்டில் எவனையுமே வாழ முடியாத நிலைக்கு இன்றைக்கு திமுகவினுடைய ஆட்சியினுடைய லட்சணங்கள் இருக்கிறது ஒரு நாட்டினுடைய முதலமைச்சராக இருக்கிறாய் இந்த நாட்டிலே நீ தேர்தலுக்கு முன்னாலே ஐநூறுக்கும் மேற்பட்ட ஐநூத்தி இருபதுக்கும் மேற்பட்ட வாக்குறுதிகளை தந்திருக்கிறாய் பல்வேறு பொதுக்கூட்ட நிகழ்ச்சிகளிலே பேசுகிறேன் எழுபது சதவீதம் ஒரு இடத்துல சொல்ற தொண்ணூறு சதவீதம் ஒரு இடத்துல சொல்ற யாரை பார்த்தா ஐஸ் யூ இன்டென்சிவ் கேரியரில் யார் இருக்கா தெரியுமா இன்னும் வெளிப்படையாக பேசட்டுமா நாங்கள் வெளிநாடுகளுக்கு போய் நீங்க முதலீடை ஈர்க்கிறீங்களா நாட்டு மக்கள் அவ்வளவு ஏமாறுகள் அல்ல இன்றைக்கு எல்லாம் வந்துடுச்சு இன்ஸ்டாகிராம் வந்துடுச்சு வாட்ஸ்அப் வந்துடுச்சு ட்விட்டர் வந்துடுச்சு இன்னைக்கு எல்லாத்துலேயும் அப்படியே அடுத்த செகண்ட் என்ன நடக்குதுன்னு பாபு மாதிரி இருக்கிற ஆள் போட்டு காமிச்சுக்கிட்டே இருக்காங்க நமக்கு தெரியுதோ தெரியலையோ அங்க அமெரிக்காவில் என்ன நடக்குதுன்னு இங்க காமிக்கிறான் நாவடக்கம் தேவை எதை வேணாலும் பேசுவியா நீ செங்கல்ல தூக்கணும் இப்ப எங்கால ஒருத்தர் தூக்குறாரு செங்கல்ல பதில் சொல்லு இங்கே மேடையில் வீட்டிருக்கிற அனைவருடைய சார்பாகவும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொள்வதோடு ஆண்டவனை வணங்கி வருண பகவானை வணங்கி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் இங்கே கோடிட்டு காட்டினார்கள் உள்ளபடியே ஆட்சி அதிகாரத்திலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தாய்மார்களுடைய உதவியோடு இளைஞர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம வேதா நியூஸ் டைம்ஸ் சேனலை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள் அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்